மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு ஆசை உண்டு. ஆனா மீனவனா பிறந்த ஒட்டுமொத்த மீனவருக்குமே ஒரே ஒரு ஆசை உண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க பாக்குற இந்த மீன் தான். இந்த கூரல் மீனை பிடிக்கணும் அப்படிங்கிற கனவு தான். வணக்கம் தீவு மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்கள் வந்து ஒவ்வொருத்தருடைய கனவுலையுமே லட்சிய கனவு அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த லட்சிய கனவுனுடைய நாயகன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடல்லையே வந்து தங்கத்தை இல்லை வைரத்தை வாரி வாரி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வகையான மீனை கூரல் மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஒரே மீன், மற்ற மீன்கள்லாம் வந்து ஆயிரத்தை தொடும். ஆனால் இந்த ஒரே மீன் மட்டும்தான், கடலில் உள்ள ஒரே மீன் மட்டும்தான் லட்சத்தை தாண்டி தொடக்கூடிய மீன் இந்த மீன் தான். இந்த மீனுடைய சைஸை பார்த்துக்கிறங்க, இவ்வளவுதான் சைஸு. ஆனால் இந்த மீனுக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தங்க புதையலை தாண்டின வைர புதையல் ஒன்று இருக்கும் இந்த மீனுக்குள்ள. இந்த மீனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ ஒவ்வொரு மீனவனுமே ஆசைப்படுறது நியாயமா நியாயம் இல்லையாங்க? உண்மைதானே? ஏன்னா மீனவனுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வந்து மேலும் மேலும் காலம் பூரா கஷ்டமே வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவனுடைய ஒட்டுமொத்த கஷ்டத்தையுமே இந்த ஒரே ஒரு மீன் வந்து அவனுடைய கஷ்டத்தை தீர்க்கும். அப்படிங்கும்போது அப்போ ஒட்டுமொத்த மீனவனுமே எதை தேடுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கூரல் வகை மீனை தான். இந்த கூரல் மீன் வந்து எல்லா கடல்லையும் எல்லா காலகட்டங்கள்லையுமே கிடைக்காது. இந்த கூரல் மீன் பதினோராவது மாதம் பன்னெண்டாவது மாதம் இந்த மழை பெய்யும் பாருங்க. இந்த மழை பெய்யும் போது இது தண்ணிக்குள்ள இருந்து அந்த ஹீட்டுக்கு வந்து அதிகமாக மேலே கிளம்பும். இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மீன் அதிகமாக வந்து தென்கடலில் வரவே வராது. ஒன்று ஒத்து தான் தென்கடலில் வரும். ஆனால் இந்த மீன் அதிகமாக வரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வடகடல் பகுதியில் தாவுகளில் இந்த சல்லியை அடுத்து உள்ள அந்த இதுகளில் தான் இந்த மீன் வந்து அதிகமாக உயிர் வாழும். இந்த மீனை பெரும்பாலும் எங்கள் ராமேஸ்வரம் பகுதியில் இந்த மீனை வந்து நீங்கள் சாமானியம் பார்க்கவே முடியாது. தலைகீழ நின்று தண்ணியை குடித்தாலும் இந்த மீனை கண்ணால் கூட பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட கண்ணால் கூட பார்க்க முடியாது. கடலில் கிடைச்சா வந்து ஒரு பொக்கிஷம். அப்படிப்பட்ட ஒரு மீன் இன்னைக்கு எங்கள் ஊர் பாம்பனுக்கு வந்து அழகு சேர்த்துருக்கு அப்படின்னு சொன்னால், ஒட்டுமொத்த மீனவ சமுதாயம், ஒட்டுமொத்த மீனவ நண்பர்கள் அல்ல எல்லாருமே வந்து அவங்களுடைய பார்வை பூரா இந்த மீன் மேலே தான் இருந்துச்சு. கூரலா வந்திருக்கு, கூரலா வந்திருக்கு, பாம்பன்ல கூரல் வந்திருக்கான், பாம்பன்ல கூரல் வந்திருக்கான் அப்படின்னு சொல்ற ஒரு அதிகபட்சமான ஒரு ஆச்சரியக்குறியான பேச்சு வார்த்தைகள் வந்து இங்கே வந்து அதிகமாக பரவுச்சு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா இது அதிகமாக வரக்கூடிய பகுதி நாகப்பட்டினம், காரைக்கால் அந்த பகுதியில், அதாவது இலங்கைக்கு அருகாமையில் சிமெண்ட் பேட்டரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். அந்த பகுதிகளில் தான் இந்த மீனினுடைய இருப்பிடம் அதிகமாக இருக்கும். இதை தேடி நெடுநாளாக வந்து ஒவ்வொரு மீனவர்களுமே வந்து கடல் பயணம் போகும்போது பூரா ஒரு கூரல் கிடைச்சிராதா கங்காதேவி நாச்சியா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வலையை தூக்கி தண்ணிக்குள்ள போடும்போது அப்படி சொல்லுவோம். தூக்கி அப்படி கங்காதேவி நாச்சியா ஒரு கூரலை கொண்டு வாங்க ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையினுடைய தலப்பை தூக்கி தண்ணியில் போட்டு அந்த கனவுகளோட காத்து கிடப்போம். மூணு மணி நேரம் அந்த வலை தண்ணிக்குள்ளே இருந்து அதை கரையை வாங்கும் போதும் அப்படியே அதை வாங்கும் போது என்ன சொல்லுவோம்னா, கங்காதேவி நாச்சியா ஒரு கூரலை கொண்டாங்க ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லி கடல் தாயை வணங்கி இந்த வலையை எட்டி பிடிப்போம். இப்படி ஒவ்வொரு காலமுமே மீனவர்களுடைய வார்த்தையிலையும் மீனவர்களுடைய கனவுலையுமே இடம் பிடிச்ச அப்படிப்பட்ட கூரல் அந்த மீன் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மீன் வந்து அதிகமாக பக்கவாதம், ஆண்மை குறைவு, இதய நோய் போன்ற இந்த மாதிரி நோய்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு மெடிசன் தயாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதையும் தாண்டி இதய நோய் அறுவை சிகிச்சைக்கு உள்ள உள்ள நரம்பு தைப்பாங்க பத்தியலா, அந்த இதய நோய் உள்ள உடம்புக்கு உள்ள உள்ளது. ஏன்னா இந்த நெட்டியை வச்சு தான் அந்த வந்து நரம்பே தயாரிப்பாங்க. அந்த நரம்பு மச்சு மக்கக்கூடிய ஒரு தன்மையில் உள்ளதாக இருக்கிறதுனால இந்த மீனை வந்து விலை அதிகமாக கொடுத்து வாங்குவாங்க. விலைனாலும் விலை எவ்வளவு நினச்சிய ஒவ்வொரு மீனுமே வந்து வந்துட்டுன்னு வைங்களேன், நாலு லட்சம், அஞ்சு லட்சம், மூணு லட்சம், ரெண்டு லட்சம் அந்த மாதிரி தான் போகும். அப்படி என்னன்னா இந்த மீனுக்குள்ள வந்து அப்படி என்ன வயிறு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம். மீனுக்குள்ள எப்படி தங்கம் இருக்கும், மீனுக்குள்ள எப்படி வயிறு இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம். இப்போ இந்த கீரார் பத்தியெல்லாம் மீனுக்குள்ள இருக்கிற வைரத்தை ஒரு இப்போ எடுக்கிறதுக்காக இப்போ கீறிக்கிட்டு இருக்காரு. அந்த வைரத்தை வந்து கீறி எடுக்கும் போது பார்த்து பக்குவமாக கீறணும். அதனால தான் இவர் வந்து என்ன செய்யறாரு, லேசு லேசா இன்ச்சு பை இன்ச்சா பைய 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 கீறிக்கிட்டே இருக்காரு. அந்த வைரத்துல ஒரு கீறல் கூட பற்றக்கூடாது. அந்த வைரத்தை எப்படி அவர் தேடி எடுக்கிறான்னு பாருங்க. வைரத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த சிறு சிறு உறுப்புகளை வந்து அவர் தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா அவர் தேடுறாரு வைரத்தை. தேடி அவர் எப்படி அழகா கண்டுபிடிச்சு அதை எடுக்கிறாரு அப்படின்னு மட்டும் பாருங்க. நீங்க எந்த மீன்லையுமே இப்படி ஒரு வைரத்தை நீங்க பார்த்துருக்கவே முடியாது. அந்த ஒரு வைரம் இந்த மீனுக்குள்ள இருக்கு. இந்த பிடிச்சி பிதுக்கிறாரு பத்தியலா, இதுதான் அந்த வைரம். இப்ப ஒரு இதை பிடிச்சி அவர் பிதுக்கி விட்டுட்டு கையை இப்ப உள்ள விட்டு அவர் தேடுறார். இப்ப தேடி எடுத்து அந்த வைரத்தை உங்க கண்ணு முன்னாடியே இப்ப அவர் காட்டுவார் பாருங்க. இதுதான் அந்த வைரம். இந்த வைரம் எப்படின்னு சொன்னா, அது வைரம் என்ன விலைக்கு போகுமோ அதை தாண்டின விலையில போகும் இந்த மீனுக்குள்ள இருக்கக்கூடிய வைரம்.
இது அப்படின்னா எத்தனை இருபத்தாறு கிலோவா?
அப்படியே நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து வயித்தை கிழிச்சு உள்ள அந்த வைரக்கல்லை தேடிக்கிட்டு இருக்காரு.
இருபத்தி நாலு முக்காலா? இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு கிலோ.
எப்படி அந்த வைரக்கல்லை அவர் தேடி எடுக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து
ஹலோ, ஆ
ஐம்பத்தேழு கடைசி.
தெரிஞ்சுக்கோங்க. அதுபோக இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் எது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
சரி, கடற்கரை போயிட்டியா? சரி அண்ணா, அந்த உங்கள்கிட்ட இருக்குமா அந்த ஃபோனு?
இப்போ ஃபோன் வந்துட்டுருக்கு, கட் பண்ணாதீங்க.
அப்படியே லைனில் இரு.
ஹலோ, வண்டி வந்துருச்சா? சட்டியில நிக்குது. தெக்க போனா அப்படியா மறந்துட்டேன், மறக்க சொல்லிட்டேன். முருகனே, தெக்க தெக்க சட்டி முருகன் மறந்தாப்புல சொல்லிட்டோம்டா. இந்த இந்த எங்கிட்ட பழுக்கு, நம்ம இந்தியன் பழுக்கு இருக்குல்ல, இங்க
லிபர்ட்டி லிபர்ட்டி லிபர்ட்டிட்ட கல் இது.
அங்க லீப் எங்கிட்ட அங்கிட்டு போ, மறந்துட்டேன். தலைவர் புது சட்டி தானே?
அங்கே.
இல்ல இல்ல, வண்டி நான் வடக்க போக சொல்லிட்டேன், மறந்தாப்புல. சரி பாங்க, வருவாப்புல.
என்ன பண்ணா?
அப்படியே வண்டியில தான் இருக்கு, அப்படியே இறக்கிட்டாலும் இறக்கிருங்க.
மக்களை, இவ்வளவு நேரம் இந்த மீனுக்குள்ள உள்ள நோண்டி நோண்டி அந்த வைரக்கல்லை தேடிக்கிட்டு இருந்தவருக்கு கையில கிடைச்சது பாருங்க, அடிச்சது பாருங்க, ஜாக்பாட் இந்த எடுக்கிறார் பாருங்க. இதுதான் அந்த மீனுக்குள்ள இருந்த வைரக்கல். ஆ மக்களே, இந்த வைரக்கல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிராம் ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விலை போகிறது. ஒரு கிராமே இவ்வளவு அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மீனுக்குள்ள இருந்தது எத்தனை கிராம் இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்தவருக்கும் நன்றி. மற்றும் மற்றொரு இனிமையான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முருகனே நம்பர் சார், அவன் நம்பர் அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு ஆமா எண்பத்தொன்னு.